அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு விஷயத்த நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நீங்க வந்து மீல்ஸ் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அதாவது வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும்னு பர்பஸ்ஃபுல்லா நம்ம பண்றது இல்ல. ஏதாவது ஒரு வேலை காரணமா காலைல அவசர அவசரமா கிளம்புறோங்கிறதுக்காக மார்னிங் மீல்ஸை ஸ்கிப் பண்ணிடுறது, ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கு எனக்கு சாப்பிட்ற டைமே இல்லைன்னு சொல்லி லஞ்சு ஸ்கிப் பண்ணிடுறது, நம்ம காலையிலேயே மத்தியானம் நிறைய சாப்பிட்டோமேன்னு சொல்லிட்டு டின்னரை ஸ்கிப் பண்ணிடுறது. இந்த மாதிரி மூணு மீல்ஸ்ல தினம் நீங்க ஒரு மீல்ஸை ஸ்கிப் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கானதான் இந்த வீடியோ. நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, மீல்ஸ் நீங்க ஸ்கிப் பண்றதே நம்மளுக்கு வந்து கிரேவிங்ஸ் அதிகமாக்கி, நம்மளோட சுகர் லெவல் அதிகமாக்கி, நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி எகெயின் என்ன ஆகும், வெயிட் கெயின் தான் ஆகுமே தவிர எந்த ஒரு வகையிலுமே நீங்க மீல்ஸை ஸ்கிப் பண்றதுனால, எனக்கு சாப்பாடே வேணாம்னு ஸ்கிப் பண்றதுனால வெயிட் லாஸ் நடக்காது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றவங்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் காலைல எந்திரிச்சோடனே ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு நேரா ஆஃபீஸ் போயிடுறீங்க. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைம் இல்லை. காலைல எந்திரிச்சோடனே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாததுனால டெய்லி நீங்க அந்த டைமுக்கு ஃபுட்டு கொடுத்துருப்பீங்க. இந்த பாடி வந்து அந்த நேரத்துல வந்து பிளட் சுகர் லெவல் நம்மளுக்கு வந்து ரஷ் பண்ண ரெடியா இருந்திருக்கும். நம்ம மூளைக்கு தேவையான எனர்ஜி வந்து இந்த ஃபர்ஸ்ட் மீல், நம்ம டேல ஆரம்பிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மீல்ல இருந்தா நம்ம பிரெயினுக்கு தேவையான எல்லா எனர்ஜியுமே கிடைக்கும். ஆனா அந்த மீல்ஸையே நான் ஸ்கிப் பண்ணிடுறேன் அப்படிங்கும்போது பிளட்டுக்கு பிரெயினுக்கு தேவையான மார்னிங் டோஸ் ஆஃப் எனர்ஜி கிடைக்கல அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், உங்க உனக்கு எங்கேயோ எனர்ஜி கம்மியாயிடுச்சு, அந்த எனர்ஜியை போய் ரிசர்வ் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு மூளையில இருந்து ஸ்ட்ரெஸ் சிக்னல்ஸ் தான் நம்மளுக்கு அனுப்பும். இதை நம்மளுக்கு எப்படி நீங்க யோசிக்கலாம் அப்படின்னா, ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சுன்னா ஒரு இரிட்டபிலிட்டி, காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த அன்னைக்கு வேலையில வந்து கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம இருக்கும், ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஏதாவது கடிச்சு திட்டி விட்டுருவோம். ஏன்னா என்ன பண்ணுது, மூளைக்கு தேவையான சுகர் லெவல் ஒரு எனர்ஜி லெவல் கிடைக்கல, அது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸை இன்டியூஸ் பண்ண ஆரம்பிக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எங்க காட்டுறோம், ஆஃபீஸ்ல யார்ட்டையாவது காட்டுறோம், இல்ல ஃபேமிலியில யார்ட்டையாவது காட்டுறோம். ஸோ நம்ம வேலைகளை ஃபோக்கஸ்ஃபுல்லா பண்ண முடியாது. ஸோ நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றதுனால வெயிட் லாஸ் ஆயிரும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. அந்த நம்மளுக்கு தேவையில்லாம சிந்தசிஸ் ஆன அந்த கார்டிசோல் என்ன பண்ணும்னா வயிற்று சுத்தி ஒரு கொழுப்பை தான் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்க வந்து மீல்ஸை ஸ்கிப் பண்றதுனால எனக்கு வந்து ஆல்ரெடி நான் ஸ்டோர் ஆயிருக்க எனர்ஜி வந்து நிறைய பேர்ன் அவுட் ஆகும் நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா அது பேர்ன் அவுட் ஆகாது. நம்ம மீல்ஸை ஸ்கிப் பண்ணும்போது நம்மளுடைய எனர்ஜி வந்து பாடி என்ன நினைச்சுக்கணும், எனக்கு தேவையான எனர்ஜியை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன், அதனால கொஞ்சமான கேலரிஸை தான் அதை வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஃபுட்டை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத விட மீல்ஸை ஸ்கிப் பண்ணும்போது நம்ம ஆல் பாடியில ஆல்ரெடி ஸ்டோர் ஆயிருக்க ஃபேட்டோட பர்சன்டேஜ் வந்து பெரிய அளவுக்கு கேலரிஸா குறையாது. அதனால நீங்க மீல்ஸை ஸ்கிப் பண்றதுனால எந்த வகையிலுமே உங்களுக்கு இது இன்க்ரீஸ் ஆக போறது கிடையாது. வெயிட் லாஸ் நடக்கிறது, அதுக்கு பதிலா எனர்ஜி அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் நம்ம இன்னும் இன்னும் சிலர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் காலையில சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு மத்தியானம் என்ன பண்ணுவோம், நிறைய சாப்பிட்றது. எஸ்பெஷலி நான் காலையில ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, நான் காலைல சாப்பிடல, நான் காலைல சாப்பிடல, நான் காலைல சாப்பிடல, அதனால இப்ப நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் என்ன பண்ணுவோம், ஒரு ஹெவி மீல்ஸ் எடுத்துக்குவோம். நம்ம காலையில ஒரு ஒரு கேலரி கவுண்ட்ல சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். காலையில நான் ஒரு நூத்தம்பது கேலரி சாப்பிடுவேன், மத்தியானம் யூஸ்வலா இரநூறு கேலரிஸ் நீங்க சாப்பிடுவீங்க. ஸோ டோட்டலாவே ஒரு முன்னூத்தம்பது கேலரிஸ் தான் நீங்க சாப்பிடுறீங்க. ஆனா இந்த நீங்க ஃபாஸ்டிங் இருக்கீங்கிற பேர்ல ஒரு ஏதாவது ஒரு மீல்ஸை ஸ்கிப் பண்ணிட்டேங்கிற பேர்ல மத்தியானம் நீங்க என்ன பண்ணுவீங்க, எக்ஸ்ட்ரா கன்சியூம் பண்ணும்போது அது ஒரு ஐநூறு கேலரி ஆகும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்றேன், நம்மளுக்கு ஈஸியா புரியணுங்கிறதுக்காக. ஸோ ஒரு முந்நூற்றம்பது கேலரி சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல நான் மீல்ஸை ஸ்கிப் பண்றேங்கிற பேர்ல ஐநூறு கேலரிஸ் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்றோம். அதனால என்ன ஆகுது, அந்த நூற்றம்பது கேலரிஸும் நம்ம உடம்புல போய் ஃபேட்டா தான் அக்யூமுலேட் ஆகும். ஸோ வேற யாராவது நான் மீல்ஸை ஸ்கிப் பண்றேன், ஸ்கிப் பண்றதுனால எனக்கு வெயிட் லாஸ் ஆயிரும்னு சொன்னா நம்பாதீங்க. இதுல உங்களுக்கு இன்னொரு சந்தேகமும் வரல, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல நம்ம ஒரு மீல்ஸை ஸ்கிப் தானே டாக்டர் பண்றோம், ஒரு பதினாறு மணி நேரம் நான் விரதத்துல இருக்கும்போது ஒரு மீல்ஸை வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுறேனே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வந்து சிஸ்டமேட்டிக்கா அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது நம்மளோட பாடி அந்த ஒரு மெட்டபாலிசம்க்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆக ஆரம்பிக்கும். யாருமே இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ண உடனே சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் பண்ண போறது கிடையாது. மேபி டுவெல் ஹவர்ஸ்ல இருப்பீங்க, அப்புறம் fourteen hours, then sixteen hours. So நம்ம கிராஜுவலா என்ன கிராஜுவலா நம்மளோட ஃபாஸ்டிங்கோட டியூரேஷன் அதிகமாக்கும் போது நம்மளோட பாடியும் ஈஸியா அடாப்ட் ஆயிரும். ஸோ இதுக்கும் நீங்க மீல்ஸை ஸ்கிப் பண்றதும் ஒன்னான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல உங்களுக்கான அந்த வின் ஈட்டிங் விண்டோல நீங்க சாப்பிட்றதுக்கான உங்களுக்கு என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும், எவ்வளோ கேலரிஸ் நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற எல்லா இதுவுமே நம்மளுக்கு இருக்கும். ஆனா அந்த மீல்ஸை ஸ்கிப் பண்றவங்கள்ட்ட அந்த டேட்டாலாம் எதுவுமே கிடையாது. ரேண்டமா நம்ம மீல்ஸை ஸ்கிப் பண்றோம், ரேண்டமா நம்ம நிறைய எடுத்துக்கிறோம். இதுதானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இனிமே யாராவது நான் மீல்ஸை ஸ்கிப் பண்றேன் எனக்கு எடை குறையும் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட எண்ணத்தை மாத்திக்கிங்க. மீல்ஸை ஸ்கிப் பண்றதுனால, சாப்பிடாம இருக்கிறதுனால கண்டிப்பா எடை குறையவே குறையாது. நன்றி.